இந்த இடத்துக்குள்ள நுழையும் போதே என்னையும் அறியாம ஒரு சோகம் ஒட்டிக்கிடுச்சுங்க. இதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடம். Punjab ல உள்ள Amritsar என்ற இடத்துலதான் இந்த ஜாலியன் வாலாபாக் இடம் இருக்குதுங்க. 1919 April 13ஆம் தேதி Punjab போட நியூ இயர் அன்னைக்கு 3000க்கும் மேல அப்பாவி ஜனங்கள் மெரிட்டல் லா, புதிதாக அறிமுகமான திருமண உறவு சட்டம், அதை எதிர்த்து அமைதியான முறையில ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அப்போ பிரிட்டிஷ் அதிகாரியாக இருந்த ஜெனரல் டயர் என்பவர் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்திருக்காருங்க. நீங்க பாக்குற இந்த இடத்துல எல்லாம் குண்டு பதிஞ்சிருக்கு பாருங்க. இந்த காட்டு மிராண்டித்தனமான துப்பாக்கி சூட்டுக்கு பயந்து ஷஹீதி என்ற இந்த கிணத்துக்குள்ள அப்பாவி ஜனங்கள் பயந்து உள்ள குதிச்சாங்கங்க. இந்த கிணத்துக்குள்ள மட்டும் 120 சடலங்களை எடுத்தாங்க. பிரிட்டிஷாரோட கணக்குப்படி நம்ம சைடுல 379 பேர் தான் செத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே 1000 பேருக்கு மேல செத்துட்டாங்க. 2000 பேருக்கு மேல காயமடைஞ்சிருக்காங்க. தினந்தோறும் நிறைய விசிட்டர்ஸ் வந்து பாக்குறாங்க. போகும்போது சோகத்தோட தான் போறாங்க, என்னையும் சேர்த்துதான்.